ஓம் செந்தில் வளர் விநாயகரே முருகா ஐயா சிறுபதம் போற்றி செய்து சிறப்பாய் பாட வந்தமிழ் வாக்கருளும் வாழைத்தாயை மலரடியேன் வருந்தி நித்தம் தந்திரமாய் சடாச்சரத்தை தியானம் செய்ய சரஸ்வதி சாமுண்டி வீரவாகு செந்தில் வளர் விநாயகரே முருகா ஐயா சிறுபதம் என்னாலும் சரணம் காப்பே. வணக்கம். எஸ்கேஎஸ் ஜோதிட பயிற்சி மையம், சேலம். இந்த எஸ்கேஎஸ் ஜோதிட பயிற்சி மையத்தின் யூடியூப் சேனலின் வாயிலாக எனக்கு பேச வாய்ப்பளித்துள்ளனர். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன், விழுப்புரம் மாவட்டம் கப்பியாம்புலியூர். இப்பொழுது நான் பேசுகின்ற தலைப்பு என்னவென்றால், முதன் முதலில் காதலில் பயணம் தொடர அப்படி என்ற ஒரு தலைப்பை பேசுகிறேன். இது வந்து காதலில் பயணம் தொடர என்பது என்ன என்றால், நல்லவர்களும் உண்டு, கெட்டவர்களும் உண்டு. அதில் நல்லவரை பார்த்து காதலிப்பது சிறப்பு, நலமில்லாதவரை காதலிப்பது சரி இருக்காது. அதைத்தான் வந்து காதலில் காதலில் முதன் முதலில் காதலில் பயணம் தொடர. அதுக்காக காதலர்கள் மட்டும்தான் இல்லை, உங்கள் குடும்பத்தில் மனைவியும் ஒரு காதலிதான். அவர்களையும் நீங்கள் காதலிப்பதற்கு ஒரு பயணம்தான் இது என்பதனால இந்த காதல் எப்படி அமையும், எப்படி அமையப் போகிறது, எப்படி அமைக்க வேண்டும் என்பதைத்தான் நான் இதில் சுற்றி காட்டியுள்ளேன். இதனை யாரும் தவறாக எண்ண வேண்டாம். அவரவர் விரலுக்கு ஏற்ற வீக்கம் என்பதைப் போல, அவரவர் தகுதியை ஏற்றாற் போல காதல் செய்தால் அந்த காதல் நிலை பெறும். அப்படி தகுதிக்கு மீறிய காதலாக இருந்தால் அவை நடைபெறாது, தடைபெறும், அதில் இடர்பாடுகள் ஏற்படும் என்பதற்காக முதலில் காதலை பற்றியும் இரண்டாவது வேறு ஒரு தலைப்பும் இருக்கிறது. இப்பொழுது முதன் முதலில் காதலில் பயணம் தொடர என்ற தலைப்பில் சிறு உரையை உங்களோடு உரையாற்றுகிறேன். இப்பொழுது விருப்பமான ஆணையோ அல்லது விருப்பமான பெண்ணையோ காதல் செய்ய வேண்டும் என்றால், அழகான ஒரு அரசன் இலையை பறித்து அதனை சுத்தமான பன்னீர் வாசனை திரவியம் சேர்த்து அபிஷேகம் செய்து, அந்த இலைக்கு அபிஷேகம் செய்து அந்த இலையை வெள்ளிக்கிழமையன்று சுக்கிரன் ஓரையில் வெள்ளி தாயத்தில் அடைத்து, அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணின் பெயரை அந்த இலையில் எழுதி, அதாவது சிகப்பு வர்ணத்தால் அந்த இலையில் எழுதி அதை அந்த இலையை சுருட்டி அழகான ஒரு வெள்ளி தாயத்தில் அடைத்து அதனை கழுத்தில் கட்டி கொண்டால் உங்களுடைய காதல் நிறைவேறும். தடையின்றி அந்த காதல் நிறைவேறும். உங்களுக்கு விருப்பமான காதலன் காதலி ஒன்றாக இணைந்து வாழ கண்டிப்பாக இந்த காதல் தொடரும். அடுத்தது, பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு பெண்ணாக இருந்தால் ஆணின் பெயரை இலையில் எழுதி தாயத்தில் அடைத்து கொள்ள அந்த காதல் பயணம் நன்கு தொடரும். அதாவது ஆணாக இருந்தால் பெண்ணின் பெயரை அந்த இலையில் எழுதி அவர்கள் உங்களுக்கு வசமாவார். அதாவது இது காதலருக்கு மட்டுமல்ல, கணவன் மனைவி சண்டை சச்சரவு, குடும்பத்தில் பிரச்சனை உள்ளவர்கள், கணவனோடு மனைவி இணைவதில்லை, மனைவியோடு கணவன் இணைவதில்லை, பிரிந்து வாழ்பவர்களுக்குத்தான் இது காதலில் முதலில் பயணம் தொடர என்ற தலைப்பில் கூறியுள்ளேன். அதாவது தன்னுடைய மனைவி தனக்கு வசமாக வேண்டுமென்றால் உங்களுடைய மனைவியின் பெயரை அந்த அரச அரச இலையில் எழுதி அதனை நீங்கள் தாயத்தில் அணிந்து கொண்டால் உங்கள் மனைவி உங்களுக்கு காதலியாக இருப்பாள் என்பதைத்தான் இதில் காதலில் பயணம் தொடர என்று எழுதியுள்ளேன். அடுத்தது, பெண்ணாக இருந்தால் தன்னுடைய ஆணின் அதாவது கணவன் பெயரை அந்த இலையில் எழுதி, அதாவது சிகப்பு வர்ணத்தில் தான் எழுத வேண்டும், அதை எழுதி நீங்கள் தாயத்தில் அணிந்து கொண்டால் உங்களுக்கு உங்களுடைய கணவர் உங்கள் வசமாக மாறி வருவார். இதைத்தான் காதலில் பயணம் தொடர என்று தலைப்பு கொடுத்து இதற்கு ஒரு பெயர் வைத்து உங்களுக்கு இதனை தெரிவித்துக் கொள்கிறேன். இதனால் யாருக்கும் மன கஷ்டங்கள் எதுவும் இல்லாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதை நான் பேசும் முறை என்னவென்றால், தேவையில்லா காதலை பிரிக்க, அதாவது தேவையில்லா காதலை பிரிப்பதற்கான காரணங்களை இதில் கூறியுள்ளேன்.
இப்பொழுது இதனை இதனை.
அதாவது எனது பெயர் விழுப்புரம் மாவட்டம் கப்பியாமொழியூர் கவிவேந்தர் கவியரசன். இப்பொழுது தேவையில்லா காதலை எப்படி பிரிப்பது அதற்கான விளக்கத்தை இப்பொழுது கொடுத்து உள்ளேன். இதை அனைவரும் பயன்பற்றி கொள்ளவும். அதாவது காதலில் விழுந்து கஷ்டப்படுவது, நொந்து போவது, வெந்து போவது, அப்புறம் பிரிந்து வேதனை அடைவது, இவர்களெல்லாம் தேவையில்லாத காதல். அந்த காதலை தேவையற்றதா தேவையில்லையா என்று, அதாவது இளம் வயதில் வரும் காதலர்கள் அந்த இளம் வயதில் இதான் சொல்லுவாங்க, இந்த இளம் வயதில் வரும் காதல் நிலைப்பது கிடையாது. அது போன்ற காதலை பிரிப்பது தான். அதாவது முறையில்லா காதல், முறையற்ற காதல், முறையான காதல், தேவையில்லாத காதல், அப்புறம் வந்து பணக்கார காதல், பணம் இல்லாத காதல், ஏழை காதல், ஏழைய ஏழையான காதல், ஏழ்மையான காதல், இதையெல்லாம் வந்து அவரவர் விருப்பத்திற்கு ஏற்றாற் போல் இந்த காதல் வரும். அந்த நல்ல காதலாக இருந்தால் பரவாயில்ல, நல்லா இல்லாத காதல் என்ன செய்கிறது? அதற்காக நீங்கள் போயிட்டு சில பேர் பார்த்தீங்கன்னாக்கா, அதாவது ஆழம் தெரியாத காலை வைத்து விட்டு அப்புறம் வந்து முழுகி நம்ம வீணழிவதைப் போல் இருப்பதை விட தெரிந்தோ தெரியாமலே செய்த தவறுகளை இருந்து அதிலிருந்து எப்படி நம்ம விடுவிப்பது, இல்லை விடு விடுபடுவது என்பதற்காக தான் இந்த தேவையில்லா காதலை பிரிக்க என்ற ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். அனைவரும் இதனை பயன்படுத்தி கொள்ளலாம். அதாவது காதலர் ஆணாக இருந்தால் சனிக்கிழமை அன்று சனி ஓரையில் அரச நிலை பழுப்பை எடுத்து அதில் கருப்பு வர்ணத்தால் பெண்ணின் பெயரை இலை பழுப்பில் எழுதி அதனை தீயில் எரித்து அந்த சாம்பலை தாயத்தில் அடைத்து கழுத்தில் கட்டி கொண்டால் காதலர் சில மாதங்களில் அல்லது சில நாட்களில் பிரிந்து விடுவார்கள். இதற்காக நீங்கள் வந்து அதிகமான எந்த ஒரு செலவும் இல்லாமல் நீங்களே செய்து கொள்ளலாம். அடுத்தது, பெண்ணாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை அன்று சூரிய ஓரையில் அரசன் இலை பழுப்பை எடுத்து அதன் மீது ஆணின் பெயரை எழுதி அந்த இலையை தீயில் எரித்து, அதாவது கருப்பு வர்ணத்தால் எழுதணும். அந்த இலையில் உங்களுடைய பெயரை கருப்பு வர்ணத்தால் எழுதணும். அதாவது யாருக்கு காதல் தேவையில்லையோ, ஆணாக இருந்தால் பெண்ணின் பெயரையும் பெண்ணாக இருந்தால் ஆணின் பெயரையும் அந்த பழுப்பு இலையில் எழுதி அதை தீயிலிட்டு கருக்கி அந்த சாம்பலை எடுத்து தாயத்தில் அணிந்து கொள்ள வேண்டும். அதாவது ஆணாக இருந்தால் சனிக்கிழமை சனி ஓரையிலும், பெண்ணாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை சூரிய ஓரையிலும் எடுத்து இதுபோன்று அதை எரித்து தாயத்தில் அடைத்து இருபாலரும் கட்டி கொண்டால் அவருக்கு தேவையில்லா காதலர்கள் தானே பிரிந்து விடுவார். அதாவது நாம் உண்ணும் உணவு சுவை குறைவாக இருந்தாலோ அல்லது உப்பு இல்லாமல் இருந்தாலோ அந்த உணவு நமக்கு எப்படி உட்கொள்ளாமல் உமட்டலாக வாந்தி வருவது போல் இருக்கிறதோ அதே போன்று இந்த உமட்டலான காதல், நமக்கு பிடிமனமில்லாத காதல், உப்புச்சப்பு இல்லா காதல், இவர் இவர்கள் தானே பிரிந்து விடுவார். இதில் எந்த மன வருத்தமும் வராது, மன கஷ்டமும் வராது. இதை இருபாலரும் செய்து கொள்ளலாம். இதை அந்தந்த குடும்பத்தினர் அழகாக செய்து கொண்டு பயன்பெறுமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். அடுத்தபடியாக இன்று நான் பேசப்போகும் த தொகுப்பு என்னவென்றால் பரிகாரம், அதாவது குடும்ப பரிகாரம் என்ற தலைப்பில் உரையாற்றுகிறேன். இது உங்கள் குடும்பத்தினர் அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். எனது பெயர் கவிவேந்தர் கவியரசன், விழுப்புரம் மாவட்டம் கப்பியாம்புலியூர். இப்பொழுது குடும்ப பரிகாரம் என்ற தலைப்பில் உரையாற்றுகிறேன். அதாவது குடும்பத்தில் அனைத்து வேலைகளும் தடையின்றி நடைபெற, திருமணம் நடைபெற, குழந்தை பேறு, அடிக்கடி நோய் தொற்று, உங்களின் ஜாதகம் வேலை செய்யவில்லை அல்லது ஜாதகத்தில் தலையெழுத்து சரியில்லை, உற்றார் உறவினர் இடத்தில் மரியாதை குறைவு, உங்கள் குடும்பத்தார் உங்களை வஞ்சகமாக நினைப்பது, படித்ததுக்கு ஏற்ற வேலை கிடைக்கவில்லை, மனக்குழப்பம், மன அமைதி இல்லாமை, இதற்கு எல்லாம் காரணம் உங்களின் ஜாதக குறைபாடுகளே. இவைகளுக்கு எல்லாம் பரிகாரமாக இப்பொழுது முக்கியமான ஒரு திருத்தலத்தை கூறுகிறேன். அந்த திருத்தலம் உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக, மிக சிறப்பான ஒரு பரிகாரமாக அமையும். அதாவது உங்களுடைய குடும்பத்தில் உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறாமல் போவதுக்கு காரணம் உங்களுடைய தலையெழுத்து சரியில்லை. அதன் பிறகு ஜாதகம் இல்லை என்பவர்கள், ஜாதகம் எழுதி எனக்கு ஜாதகம் வேலை செய்யவில்லை என்பவர்கள், சரியான ஜாதகத்தின் டைம் எங்களுக்கு கிடைக்கல, அதனால நாங்கள் ஜாதகம் எழுதலை அப்படி என்று சொல்பவர்கள், அப்புறம் திருமணமாகி திருமணம் எங்களுக்கு நடந்தும் நாங்கள் இல்லற வாழ்க்கையை இனிமையாக வாழ்வதே இல்லை, இருவரும் மனக்குழப்பமும் மனக்கவலையிலுமே எங்களுடைய வாழ்நாள் கழிந்து ஓடுகிறது. அடுத்தது பிறந்த குழந்தையும் எங்களோடு ஒற்றுமையாக இருக்கவில்லை. அடுத்தது நாங்கள் தேடிய வேலை எங்களுக்கு கிடைக்கவில்லை. நாங்கள் வசதி வாய்ப்பு இருந்தும் கூட எங்களுக்கு உற்றார் உறவினர் எங்களை மதிப்பதில்லை.
இது போன்ற கவலை, குழப்பம், சிந்தனை. அடுத்தது, நாங்கள் அனைத்து பொருத்தங்களும் பார்த்து திருமணம் செய்தோம், அதற்கு கூட எங்களுக்கு பலனளிக்கவில்லை, ஒரு குழந்தை பாக்கியம் கூட கிடைக்கவில்லை, இப்படி என்பதற்கெல்லாம் திருப்பட்டூர் என்கின்ற பிரம்மபுரி ஈஸ்வரர், இது வந்து திருச்சி மாவட்டத்தில் இருக்குங்க. திருச்சி மாவட்டத்துலேருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரம் தான் இருக்குது. அங்கே அங்கு உள்ள பிரம்மாவுக்கு நூற்றி எட்டு நெய் விளக்கு தீபம் ஏற்றி வழிபடவும். உங்கள் ஜாதகத்தை பிரம்மாவின் மடியில் வைத்து படைத்து எடுத்து வரவும். அதாவது வியாழக்கிழமை அன்று இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டும். வியாழக்கிழமை தான் இதற்கு மிக மிக முக்கியத்துவம் உள்ள ஒரு நாள். அதுவும் வியாழக்கிழமை என்பதை விட உங்களுடைய ஜாதகம் இல்லை என்பதற்காக தான் இது. இல்லைன்னா தாராபலம்லாம் சொல்லலாம். இதுக்கு தாராபலம் பார்க்க வேண்டாம், நீங்கள் நட்சத்திர பலம் பார்க்க வேண்டாம், நாள் காலம் பார்க்க வேண்டாம். வியாழக்கிழமை என்று வருகிறதோ அன்று நீங்கள் வியாழக்கிழமை அன்று அந்த பிரம்மபுரி ஈஸ்வரரை தரிசனம் செய்து கொண்டு பிரம்மாவின் மடியில் உங்களுடைய ஜாதகத்தை கொடுத்தால் அவர்கள் வைத்து பூஜை செய்து தருவார்கள். அதை கொண்டு வாருங்கள். அப்படி ஜாதகமே இல்லை என்றாலும் உங்களுடைய மனதார கோரிக்கையை அந்த பிரம்மா கிட்ட சொல்லி உங்களுடைய பிரார்த்தனையை வையுங்கள். அது உங்களுக்கு உங்களுடைய தலையெழுத்தை மாற்றி தருவார். அதாவது உங்கள் தலையெழுத்தை மாற்றும் வல்லமை பிரம்மாவுக்கு உண்டு. வாழ்வில் நன்மை அடைவீர்கள். இதாவது இந்த பிரம்மபுரி ஈஸ்வரர் அப்படி என்பது என்னன்னு கேட்டால், ஒரு காலத்தில் தேவர்களுக்கும் தேவர்களுக்கும் போட்டி ஏற்பட்ட பொழுது என்னால் தான் சிருஷ்டிக்கும் தொழில் நடைபெறுகிறது, நானே உலகத்தில் முதன்மையானவன் என்று தலைக்கணம் கொண்டு பிரம்மா பேசியதாலும் அவர் தலையை கொய்ததினாலும் அவருக்கு சிருஷ்டிக்கும் வேலையை சிவன் பறித்து கொண்டதாலும் அதன் பிறகு எனது வேலையை எனக்கே கொடுங்கள் என்று அந்த திருப்பட்டூரில் சிவதலம் அமைத்து அங்கு பிரம்மபுரி ஈஸ்வரர் என்ற பெயரிட்டு அந்த பிரம்மாவுக்கு மறுமுறை சிருஷ்டிக்கும் தொழிலை சிவபெருமான் வழங்கியதற்காக அந்த கோயிலுக்கு பேர் பிரம்மபுரி ஈஸ்வரர் என்று பெயர் பெற்றது. அது பிரம்மாவால் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கம். அதனால்தான் அது பிரம்மபுரி ஈஸ்வரர். அதன் பக்கத்தில் பிரம்மா இருப்பார். இந்த பிரம்மா என்பது என்னன்னா, இங்கு யாரெல்லாம் தலையெழுத்து சரியில்லை என்று வருகிறார்களோ அவர்களின் தலையெழுத்தை மறுமுறை திருத்தி எழுத வேண்டும் என்று கட்டளையிட்ட பிறகு அதை அந்த பிரம்மா ஒற்றுக்கொண்டார். அதன் பிறகுதான் அவருக்கு சிருஷ்டிக்கும் தொழிலை அந்த தேவர்கள் அனைவரும் அவருக்கு கொடுத்தனர். அதனால்தான் ஜாதகம் இல்லாதவர்கள், ஜாதகத்தில் ஜாதக பலன் இல்லாதவர்கள் இவர்களெல்லாம் அந்த பிரம்மபுரீஸ்வரரையும் அந்த பிரம்மாவையும் வழிபட்டு வந்தால் உங்களுடைய தலையெழுத்து மாறும் என்ற ஐதீகம் இது வரலாற்றில் உள்ளது. இதனால் நீங்கள் அங்கே போயிட்டு இந்த பரிகாரத்தை செஞ்சிட்டு வாங்க. வியாழக்கிழமையன்று நூற்றி எட்டு தீபம், அதாவது நெய் தீபம் ஏற்றி வழிபட்டு வாங்க. உங்களுக்கு வாழ்வில் அனைத்து காரியங்களும் சிறப்பாக நடக்கும். உங்களின் எண்ணம் போல் வாழ்க்கை நடைபெறும். உங்களுடைய கோரிக்கை என்ன என்னவோ, எது எதுவெல்லாம் நடைபெறவில்லையோ, தடையாக இருந்ததோ அத்தனை தடைகளும் விலக்கி நீங்கள் சிறப்பான வாழ்வை வாழ்வீர்கள் என்று உங்களுக்கு இதன் மூலம் தெரிவித்து கொண்டு, இந்த எனக்கு பேச வாய்ப்பளித்த எஸ்கே ஜோதிட ஆராய்ச்சி மையம், எஸ்கே யூடியூப் சேனல் ஐயா சதீஷ் அவர்களுக்கும், எனக்கு பேச வாய்ப்பளித்த இந்த சேனலுக்கும், இப்பொழுது அனைவரும் இங்கே பணியாற்றி கொண்டிருக்கின்ற அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்து கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்வோம் வளமாக, வாழ்வோம் வளமாக. சுபம் சுபம்.